வாங்க வாங்க பதிலடி சது பந்து சரவடி அண்ணா பண்ணும் அதிரடி பாத்தி யாரு?
இந்த இனிய நிகழ்ச்சியில எனக்கு முன்னால் பேசிய அன்பு நண்பர் மாண்புமிகு மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கின்ற எனது அன்பு நண்பரும் தமிழ்நாடு பிஜேபியின் தலைவருமாகிய அன்பு சகோதரர் திரு annamalai அவர்களே, தமிழ் ஜனம் டிவியின் மேனேஜிங் டைரக்டர் திரு மது அவர்களே, தமிழக பாஜக சட்டமன்ற குழு தலைவர் எனது அன்பு சகோதரர் முன்னாள் அமைச்சர் நயினார் நாகேந்திரன் அவர்களே, முன்னாள் ஆளுநரும் முன்னாள் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரும் எங்களது அருமை சகோதரியுமாகிய திருமதி தமிழிசை அம்மா அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியின் சிறுபான்மை பிரிவு தேசிய செயலாளர் அன்பு சகோதரர் வேலூர் இப்ராஹிம் அவர்களே, தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் அமைப்பு செயலாளர் பெரியவர் திரு கேசவ விநாயகம் அவர்களே, தமிழக பாஜகவின் துணைத் தலைவர் எனது அருமை நண்பர் கரு நாகராஜன் அவர்களே, திரு சக்கரவர்த்தி அவர்களே, தமிழக பாஜகவின் விளையாட்டு பிரிவு தலைவர் சகோதரர் அபன் பிரசாத் ரெட்டி அவர்களே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அமைப்பு செயலாளர் அருமை சகோதரர் கரிகாலன் அவர்களே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி மன்ற குழு தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமாகிய அருமை சகோதரர் முருகன் அவர்களே, அமைப்பு செயலாளர் திரு சுகுமார் பாபு அவர்களே, அன்பு மாவட்ட கழக செயலாளர்கள் ராஜேந்திரன் அவர்களே, ராமஜெயம் அவர்களே, லக்கி முருகன் அவர்களே, வேதாச்சலம் அவர்களே, ராஜேஸ்வரன் அவர்களே, முகமது சித்திக் அவர்களே, இளைஞர் பாசறையின் தலைவர் திரு நவீன் அவர்களே மற்றும் இந்த இனிய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகளே, செயல் வீரர்களே, வீராங்கனைகளே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளே, செயல் வீரர்கள், வீராங்கனைகளே மற்றும் 2ஆம் ஆண்டு தொடக்க விழாவை கொண்டாடி மகிழும் தமிழ் ஜனம் தொலைக்காட்சியின் நிர்வாக இயக்குனர், செயல் இயக்குனர், நிர்வாக ஆசிரியர் உள்பட அனைத்து ஊழியர்களுக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு தொலைக்காட்சியும் அதற்கென தனி அடிப்படை குணாதிசயங்களை கொண்டிருக்கும் நிலையில நமது தமிழ் ஜனம் தேசத்தை, தெய்வீகத்தை, தாய்மொழியாம் தமிழை தனது தாரக மந்திரமாக கொண்டிருப்பது உண்மையிலேயே பாராட்டுதலுக்கும் பெருமைப்படுவதற்கும் உரியது. காரணம், நாமெல்லாம் பெரிதும் வணங்கி மதிக்கின்ற ஐயா பசும்பொன் தேவரையா அவர்களின் தாரக மந்திரங்களை தேசத்தையும் தெய்வீகத்தையும் உள்ளடக்கிய இந்த தமிழ் ஜனம் டிவி அவரது புகழைப் போல என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எனக்கு முன்னால் பேசிய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொன்னது போல பரபரப்புக்கும் ஏதாவது வித்தியாசமாக செய்தி தர வேண்டும் என்று போட்டி நிலவுகின்ற ஊடகத்துறையிலே தனக்கென்று ஒரு பாணியை அமைத்து அதுவும் நேர்வழியிலே சரியான வழியிலே செல்கின்ற ஒரு தொலைக்காட்சி நிறுவனமாக நமது தமிழ் ஜனம் தொலைக்காட்சி கடந்த ஓராண்டாக செயல்பட்டு வருவதை எல்லோரும் உன்னிப்பாக கவனித்து வருகிறோம். இப்பொழுதெல்லாம் நான் குறை கூறுவதற்காக சொல்லவில்லை, நானும் ஒரு தொலைக்காட்சியை நிர்வகித்தவன் என்ற முறையிலே இப்பொழுது ஊடகத்துறையிலும் நிறைய போட்டிகள் வருவதால் பரபரப்பாக ஏதாவது செய்தியை முந்தி தர வேண்டும் மக்களுக்கு என்கின்ற அடிப்படையிலே வரம்பு மீறி அடுத்தவர்களை பாதிக்கும் என்பதையெல்லாம் மறந்துவிட்டு பின்பு வேண்டுமென்றால் அதற்கு மறுப்பு சொல்லிக் கொள்ளலாம் என்று பல செய்திகளை முந்தி தருவதிலே வியாபார நோக்கத்திலே குறியாக இருக்கிறார்கள். நான் யாரையும் குறை கூற விரும்பவில்லை. உங்களுக்கு நேற்று நடந்த ஒரு நிகழ்வை உதாரணமாக கூறினால் அது எல்லோருக்கும் சிறப்பாக புரியும் என்று நினைக்கின்றேன்.
நான் மெடிக்கல் செக்கப்புக்காக அப்போலோ ஹாஸ்பிட்டலில் நேற்றைக்கு முதல் நாள் இரவு ஏற்கனவே மருத்துவர்களால் குறிப்பிட்டபடி நான் அங்கே உங்களுக்கு தெரியும் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இல்லை டெஸ்ட் எடுக்கணும்னா முன்னாடியே அப்பாயின்மெண்ட் வாங்கி போய் சேரணும். நண்பர் annamalai அவர்களிடம் நான் 2 நாளைக்கு முன்னாடியே எனக்கு அப்பொழுதுதான் மத்திய உள்துறை அமைச்சர் இங்கே வருகிறார் என்ற செய்தி தெரிந்தவுடன் நான் என்ன செய்யட்டும் பிரதர்ன்னு கேட்டேன். அவர் சொன்னார், உடல்நலம் முக்கியம். என்ன நான் என்ன சொன்னேன், எனக்கு ரொம்ப நாட்களாக எங்கள் குடும்ப ஜெனட்டிக் படி எனக்கு கொஞ்சம் பிபி இருக்கும், அதனால இது வரைக்கும் பாதிப்பு இல்லை. 61 வயது ஆகிவிட்டது, எனது மருத்துவர்கள்லாம் ஒரு ஆஞ்சியோகிராம் எடுத்து விடுவோமே அப்படி என்று அறிவுரை சொல்கிறார்கள். அவசியம் போய் எடுத்துங்கன்னா எது முக்கியமாக இருந்தால் நான் உங்களை தொடர்பு கொள்கிறேன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னொன்று சொல்ல முடியாது, ஏன்னா நம்ம ஊர்லலாம் நெஞ்சு வலி வந்தாலோ இல்லை ஏதாவது இருதய நோய் இருந்தால் தான் போய் ஆஞ்சியோகிராம் எடுப்பாங்க. நானாக முன்னெச்சரிக்கையாக அதை செய்ய வேண்டும் என்று நேற்று ஆஞ்சியோகிராம் பண்ணேன். ஆனால் எனக்கு கடவுள் கிருபையாலும் உங்களுடைய நல்வாழ்த்துக்களாலும் எந்த ஒரு சிறிய பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் நான் அந்த ப்ரொசீஜர்லாம் முடிஞ்சு 4 மணி நேரம் கழிச்சு ரூமுக்கு வந்ததும் எனக்கு நெஞ்சு வலி என்று போட்டு எங்கள் இயக்க நண்பர்களும் உறவினர்களும் நண்பர்களும் பதறிக்கொண்டு எனது குடும்ப உறுப்பினர்கள் எனது உதவியாளர்கள் நம்பருக்கு வந்து ரொம்ப அவர்களெல்லாம் பேனிக்காகி என்கிட்ட வந்து என்ன கேட்கணுன்னாப்ப, நான் அப்பல்லோ நிர்வாகமே நல்ல வேலையாக அதற்கு ஒரு இது பதிலை கொடுத்திருந்தார்கள். எதற்கு சொல்கின்றேன் என்றால், இன்று மாலை வரை எனக்கு தொலைபேசியில பதில் சொல்லி மாளவில்லை. எனக்கு யதார்த்தம் புரிகிறது. யாருமே போய் முன்னெச்சரிக்கையா என்ன மாதிரி ஆஞ்சியோகிராம் எடுப்பவர்கள்லாம் ரொம்ப பேர் இருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம போல பலருக்கு தெரிந்தவர்கள் போய் எடுக்கும் பொழுது அங்கிருந்து ஏதோ ஒரு நியூஸ் லீக்காக இருப்ப எல்லா ஊடகத்தைச் சேர்ந்தவர்கள், பத்திரிகையை சேர்ந்தவர்களும் என்னோடு தொடர்பில் இருப்பவர்கள், எனது உதவியாளர்களுடன் தொடர்பில் இருப்பவர்கள், அவர்களிடம் ஒரு வார்த்தை கேட்டிருந்தால் நன்றாக இருக்கும். ஆனால் நெஞ்சு வலி என்று போட்டதினால் அது எனக்கு உண்மையிலே பெரிய தலைவலியை கொடுத்து விட்டது. இது ஒரு சாதாரண விஷயம். நான் பதில் சொல்கின்ற இடத்திலே இருக்கின்றேன், உடனேயே பதில் போடுகிறோம், அதை திருத்திக் கொள்கிறார்கள். எத்தனையோ பேர் இது போன்ற பரபரப்புக்காக அவர்களை பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் கூட இல்லாமல், எந்தவித முன்விரோதம் கூட இல்லாமல் இருக்கலாம், பரபரப்பாக ஒரு செய்தியை முந்தி தர வேண்டும் என்று இன்றைக்கு அறிவியல் உலகத்திலே, இன்றைக்கு ஊடகங்களிலே, அதுவும் நாம் மிகவும் மதிக்கின்ற ஊடகங்களிலே சில செய்திகள் வரும் பொழுது அது பலரை பாதிக்கின்ற பொழுது உண்மையிலேயே வருத்தம் அளிக்கின்றது. அதனால்தான் நான் இந்த நமது தமிழ் ஜனம் விழாவின் மூலம் நமது ஊடகத்துறை சேர்ந்த நண்பர்கள் தொழில் போட்டி இருக்கிறது, செய்திகளை முந்தி தர வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதே நேரத்தில் உங்களுக்கென்று கடமையும் உங்களுக்கென்று எத்திக்ஸும் இருக்கிறது, அதை தயவு செய்து ஃபாலோ பண்ண வேண்டும். தமிழ் ஜனம் தொலைக்காட்சியின் நமது நிர்வாக ஆசிரியர் திரு தில்லை அவர்கள் எனக்கு நன்கு அறிமுகமானவர். அவர் 40 ஆண்டுகள் பத்திரிகை துறையில் அனுபவம் உள்ளவர். அவர் 99 நாம் ஜெய தொலைக்காட்சி ஆரம்பித்த பொழுது அம்மா அவர்களை அப்பொழுது ஒரு ஆங்கில பத்திரிகை நடத்த தாமஸ் பிலிப்னு நினைக்கிறேன், பிலிப் தாமஸ் அவர்களுடைய பத்திரிகையிலிருந்து அத்தனை பேரையும் அம்மா அவர்கள் பேசி அவர் பிலிப் தாமஸ் வந்து ஜெயா டிவியில் தொலைக்காட்சியில் வந்து அவர் முதன் முறையாக எனக்கு தெரிந்து பிரிண்ட் மீடியாவிலேருந்து விஷுவல் மீடியாவுக்கு ஜெய தொலைக்காட்சியிலே வந்து சிறப்பாக நீண்ட காலம் பணியாற்றியவர். இப்பொழுதுதான் அங்கிருந்து வந்து இப்பொழுது நமது தமிழ் ஜனம் தொலைக்காட்சியிலே அவர் பொறுப்பேற்றிருக்கிறார். அதுபோல இந்த தமிழ் ஜனம் தொலைக்காட்சியில குவாலிட்டியான செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த தொலைக்காட்சியிலே உள்ள அனைத்து ஊழியர்களுக்கும் தொலைக்காட்சி நிறுவனத்திற்கும் எனது நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, தொடர்ந்து ஊடகத்துறையிலே தனக்கென்று தனி பாதை வகுத்து செயல்படுகின்ற தமிழ் ஜனம் தொலைக்காட்சி பல்வேறு சாதனைகளை உறுதியாக செய்யும் என்று நம்பிக்கையுடன் வாழ்த்தி உங்கள் அனைவரிடம் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.